பசுமை விவசாயம் வணங்க. நீங்க எங்க வந்திருக்கோம்னா விழுப்புரம் வந்துருங்க. விழுப்புரம் எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு 30 ஏக்கர் விவசாயம் என்ன பண்ணிருக்காங்கன்னா பாமாயில் சாகுபடி பண்ணியிருக்காருங்க. பாமாயில் சாகுபடி எல்லாரும் பண்றது தானே அப்படின்னா இது ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோத்ரேஜ் தெரியுமாங்க, கோத்ரேஜ் பூட்டு, கோத்ரேஜ் பீரோ எல்லாம் கேள்விப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா கவர்மெண்டோட இணைஞ்சு 193 ரூபா கண்ணை வந்து இலவசமா தராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கண்ணை பராமரிக்கிறதுக்கு 10,500 10,500 10,000 3 வருஷத்துக்கு தராங்க. அது மட்டும் இல்லாம இதுல இருந்து வர மகசூலை வந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க. அதனால விற்பனை பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு டன்னு பாத்தீங்கன்னா இப்போ 17,500 ரூபா போகுதுங்க. இப்போ இந்த வருஷம் 17,500 ரூபா போகுது, அடுத்த வருஷம் 15,500 14,500 ரூபா போகுதுன்னு வச்சுங்களேன். ஆனா கோத்ரேஜ் என்ன பண்றாங்கன்னா இப்ப என்ன விலை சொன்னாங்க 14,500 அதே தான் உங்களுக்கு தராங்க. அதே மாதிரி விலை அதிகமாச்சுன்னா இப்போ 20,000 ரூபா போகுதுன்னா அந்த மட்டும் உங்களுக்கு தராங்க. இது எல்லாத்தோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாமாயில வந்து நீங்க ஒரு ஏக்கர்ல பண்ணீங்கன்னா, நடவு பண்ணீங்கன்னா எல்லா செலவும் போக ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா நிகர லாபம் தரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை விட விவசாயிக்கு என்னங்க வேணும்? இன்னைக்கு இந்த வீடியோல கோத்ரேஜ் ஃபீல்டு ஆபீசர் ரமேஷ் அவரை சந்திக்க போறோம். உண்மையிலேயே வந்து இந்த பாமாயில் வந்து விவசாயிக்கு நல்ல லாபம் தருமா, ஒரு ஏக்கர்ல 1 லட்ச ரூபா வந்து கண்டிப்பா எடுக்க முடியுமா அப்படின்னு பல கேள்விகளை நம்ம ரமேஷ் சார் கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பாருங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க பேர் ஊர் சொல்லுங்களேன்.
என்னோட பேர் ரமேஷ். ஸோ நான் கோத்ரேஜ் அக்ரோவெட் லிமிடெட் என்ற ஒரு தனியார் கம்பெனியில் வந்து பார்த்தோன்னா மேனேஜராக இருக்கேன்.
உங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம எண்ணெய் பனை சாகுபடி அதை சார்ந்த விவசாயிகளுக்கு வந்து பார்த்தோன்னா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார் நம்ம கம்பெனி மூலயமா.
சர்வீஸ்னா எனக்கு புரியலையே, என்ன சர்வீஸ் பண்றீங்க?
என்ன சர்வீஸ் அப்படின்னா இது வந்து பார்த்தோன்னா national mission on edible oil அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமில் தமிழ்நாடு கவர்மெண்ட், இந்தியா கவர்மெண்ட் மற்றும் கோத்ரேஜ் அக்ரோவெட் லிமிடெட், ஸோ மூணுமே வந்து பார்த்தோன்னா ஒரு கொலாபரேட் பண்ணி ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ப்ராஜெக்டில் மக்களுக்கு எண்ணெய் பனை சாகுபடி செய்யறது மூலியமா ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் வரலாம், 1 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அதுக்கான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா நாங்கள் சர்வீஸாக மக்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
இதுக்கு எதனா காசு எதனா வாங்குறீங்களா?
எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் தான் சார். நம்ம தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா ஹார்டிகல்ச்சர் டிவிஷன் மூலம், ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலியமாகவும் கோத்ரேஜ் அக்ரோவேட் நம்மளோட பாமாயில் டிவிஷன் மூலியமாகவும் சேர்ந்து விவசாயிகளுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இந்த விஷயம் இதை பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படிங்களா? அப்போ வந்து விவசாயிகளுக்கு இதில் வந்து செலவுலாம் எதுவுமே கிடையாது.
எந்த செலவும் கிடையாது சார்.
சரி, இப்போ உங்ககிட்ட கண்ணு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று பாமாயில் மட்டும் தான் பண்ணுறீங்களா?
இல்லை சார், நம்ம கோத்ரேஜ் கம்பெனியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது ரொம்ப பழமை வாய்ந்த கம்பெனி, சரிங்களா?
தெரியும்.
கிட்டத்தட்ட கடைசி 125 வருஷத்துக்கு மேலே இது வந்து இந்தியாவில் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்டில் கூட நம்ம கம்பெனி ரன் ஆகிட்டு தான் இருக்குங்க, சரிங்களா? ஒரு விவசாயி, ஒரு நார்மலாக ஒரு மனுஷன் இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு பொருள் வந்து பார்த்தோன்னா கோத்ரேஜோட கை வச்சு தொட்டு யூஸ் பண்ணிடுவாங்க. லைக் டூத் பேஸ்ட்டாக இருக்கலாம், ப்ரெஷ்ஷாக இருக்கலாம், ஷாம்புவாக இருக்கலாம், சோப்புவாக இருக்கலாம், பீரோ இருக்கலாம், கோத்ரேஜ் பூட்டா பார்த்துருப்பீங்க.
இதையும் தாண்டி அக்ரிகல்ச்சர் டிவிஷனில் வந்தீங்க அப்படின்னா விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா கிராப் ப்ரொடெக்ஷன் பிஸ்னஸ், பூச்சியல் துறையை பூச்சி ஐ மீன் கிராப் ப்ரொடெக்ஷன் டிவிஷன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எண்ணெய் பனை சாகுபடி பாம் ஆயில் டிவிஷன் ஒன்று வச்சுருக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா அக்வா ஃபீட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மீன் பண்ணையில் வைக்கிறீங்களே அதுக்கான தீவனங்களுக்கு அதுக்கான ஒரு டிவிஷன், அது ஒன்று டிவிஷன் போயிட்டு இருக்குங்க. அது தாண்டி மாட்டுகளுக்கு வந்து தீவனம் கொடுக்குறீங்க இல்லையா, கேட்டல் ஃபீட் டிவிஷன், அதுக்கு தனியாக போயிட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா கோத்ரேஜ் அக்ரோவெட் அப்படின்னு சொல்லி ஒரு ஐ மீன் கம்பெனியில் நம்ம வித்தியாச வித்தியாசமான ஒரு துறைகள் இருக்குது. அதில் ஒரு துறை தான் நம்ம எண்ணெய் பனை அப்படின்னு சொல்லி ஒரு துறை சார்.
இப்போ கோத்ரேஜ் விவசாயமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க.
சரி, இப்போ நீங்கள் வந்து இந்த பாம் ஆயில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நான் பாம் ஆயிலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ட் பார்த்துட்டு அதனுடைய மேனேஜராக இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 800-900 ஹெக்டேர் இருக்குது பாம் ஆயில்.
இந்த பாம் ஆயில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
சரிங்களா? பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க இது நீங்கள்?
ஸோ இது கடந்த கிட்டத்தட்ட 30 வருஷமாகவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். ம் ம்
சரி, நீங்கள் என்னென்ன டிவிஷன் பார்த்துட்டு இருக்கீங்க?
சார், நாம் பார்க்குறது கம்ப்ளீட்டாக ஒன்லி பாம் ஆயில் டிவிஷன் மட்டும்தான் சார். ம் ம்
நீங்கள் பார்க்குற இந்த டிஸ்ட்ரிக்ட் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் பார்த்துட்டு இருக்கீங்க?
சார், நான் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி பார்த்துட்ருக்கேன்
சரி சரி, பாம் ஆயில் அப்படின்னும் போது இது எல்லா இடத்துக்கும் வருமா? இது
சார். பாம் ஆயிலுங்கிறது காமனாக ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன் சார். நம்ம ஏன் பாம் ஆயிலை நடுறோம், நம்ம ஏன் இந்தியா கவர்மெண்ட் கொடுக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா இம்போர்ட் பண்ணுதில்ல சார், நிறைய விஷயங்கள் இம்போர்ட் பண்ணுறாங்க.
நம்ம நிறைய இம்போர்ட் பண்ணுறாங்க.
அது நிறைய விஷயத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபஸ்ட்டு 3-4 விஷயத்தை யோசிச்சோம் அப்படின்னா, டீசலு, பெட்ரோலு, பெட்ரோலியம்ஸ் அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம நிறைய இம்போர்ட் பண்ணுறோம். Because நம்மளால் அதை உற்பத்தி பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா டிஃபென்ஸ் மெட்டீரியல்ஸ் சார், அதாவது மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம நிறைய இம்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? தேர்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா எடிபிள் ஆயில். இந்த மாதிரி நம்மளோட எடிபிள் ஆயில் அப்படின்னா நம்ம பாம் ஆயில் ஒன்று, அதுவுமே நிறைய அளவுக்கு இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். சரிங்களா? நம்மகிட்ட அந்த அளவுக்கு போதியமான மக்கள் தொகை இருக்கிற அளவுக்கு போதியமான
இது இல்லை, மகசூல் கிடையாது.
இதுக்கு ஐ மீன் நம்மளோட ஆயிலோட சப்ளை, எடிபிள் ஆயிலோட சப்ளை கிடையாதுங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இல்லை அப்படின்னா நம்ம வேற இடத்துல வாங்கி தான் ஆகணும். சரிங்களா? நம்ம பேசிக்காவே என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு விவசாய நாடுன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? ஒரு விவசாய நாட்டுல விவசாயியால ஒரு உற்பத்தி பண்ற பொருளை நாமளே பண்ணிக்கலாமே அப்படின்ற கொண்டு வந்தது ஒரு திட்டம் தான் எண்ணெய் பண்ணை சாகுபடி திட்டம். சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா 1900லேயே நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இத்தனை நாள் ஆயிடுச்சு. பட் ஆனால் இப்போ நல்லா மக்கள் அவேர்னஸோட வராங்க. சரிங்களா? இதுக்கான இதனால வந்து நம்ம இதனால பண்ணால் நமக்கு பெனிஃபிட் இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இருக்கு ஃபார்மருக்கு. ஏதாவது இன்னைக்கு இருக்கிற கரண்ட், இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா 2024 நவம்பர் மாசத்துல பேசிட்டு இருக்கோம் சார். எந்த பயிர் பண்ணாலும் எனக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு அஷ்யூர்டா 1 லட்சம் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் 100% கொடுக்க முடியாது. ஆனால் இந்த பயிர் கொடுக்கும் 2037 வரைக்கும், 2037 வரைக்கும் அஷ்யூர்டா கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஜிஓ
2037 அது சொல்கிறீங்க, 2024லேருந்து சொல்கிறீங்களா இல்லை?
ஆல்ரெடி வந்து சார் 2021 வந்து பார்த்தீங்கன்னா national mission on edible oil அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஃபார்ம் பண்ணாங்க சார் இந்தியா கவர்மெண்ட். சரிங்களா? அந்த ஸ்கீம்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் மற்ற கிராப்புக்கெல்லாம் சொல்றாங்கல்ல சார், அதே மாதிரி இதுல விஜிபி வயபிலிட்டி கேப் பேமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அது என்னன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தா 13,600 ரூபான்னு ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு சார். அந்த ப்ரைஸ் வந்து பார்த்தா குறைஞ்சாலும் அதிகமானாலும் நான் உனக்கு இந்த விலையை கொடுத்துட்றேன், கவர்மெண்ட்டே ஒத்துக்குச்சு. இது எப்போ வரைக்கும் கொடுக்க போறாங்க அப்படின்னா,
என்ன விலைனா இதை எடுத்து வர அந்த என்ன விலை சொல்றீங்க?
இல்லை சார், இந்த பழத்தை கொலையை எங்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா 13,652 நான் உனக்கு கொடுத்துறேன். டைரக்டா விவசாயியோட அக்கௌண்ட்டுக்கே கொடுத்துறேன் கோத்ரேஜ் மூலியமா.
அது ஒரு டன்னு கணக்கா என்ன கணக்கு அது?
ஒரு டன்னுக்கு சார், ஒரு டன்னுக்கு இந்த விலை கொடுக்க போறேன்.
ஒரு டன்னுக்கு வந்து அது ஏறினாலும் அது கொடுத்துருவீங்க.
இறங்கினாலும் நான் இது கொடுக்க போறேன்.
இதே விலை ஏறினா அது அந்த விலை
ஏற விலைன்னா என்ன பிரைஸ் ஏறுதோ அந்த பிரைஸ், இறங்குச்சு அப்படின்னா நான் சொன்ன பிரைஸ்.
ப்ரைஸ் கொடுப்பீங்க.
சரிங்களா? இது எப்போ வரைக்கும் கொடுப்பேன் அப்படின்னா 2037 வரைக்கும் கொடுப்பேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிராப்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
இல்லை, நான் கேள்விப்பட்டதில்லை.
கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உங்களால வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு போட்டுட்டு இருக்கீங்க, வேற என்ன கிராப் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதை தாண்டி சார் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு தேங்காய் செடியோட கண்ணோட விலை எவ்வளவு சார் இருக்கும்?
இல்லை, எனக்கு ஐடியா இல்லை சார்.
ஒரு தோராயமா ஒரு 50 ரூபாய், 60 ரூபாய், 100 ரூபாய் இருக்குங்களா?
ஆமாம், இருக்கும்.
சரிங்களா? இருக்கலாம். ஆனா இந்த கண்ணோட விலை எவ்வளவு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
இது எத்தனை வருஷம் மகசூல் தரும் இது?
நோ சார், இந்த கண்ணு இருக்குல்லையே, சின்ன கண்ணு.
இல்லை தெரியுது. எத்தனை வருஷம் மகசூல் தரும் இது?
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷம் வரைக்கும் மகசூல் தரும் சார். சரிங்களா?
அப்படின்னா இது கண்ணு எப்படியும் ஒரு 100 ரூபா, 150 ரூபா.
ரைட். ஆக்சுவலாக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு கண்ணு 193 ரூபாய் சார். சரிங்களா?
ம் ம்
நம்ம தேங்காய் செடி 100 ரூபாய் 50 ரூபாங்கிறது வந்து பார்த்தா காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வரோம். ஆனா 193 ரூபாங்கிற ஒரு செடி கண்ணை கவர்மெண்ட் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குது, தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட். சரிங்களா? அது நம்ம மூலியமா கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? நாங்க கண்ணெல்லாம் ஃப்ரீயா கொடுக்கல, கவர்மெண்ட் தான் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கு.
கவர்மெண்ட் தான்.
எதுக்காக அப்படின்னு, ஆமா, உற்பத்தி பண்றது நாம.
அவங்க உற்பத்தி பண்ணி அவங்க தான் கொடுக்குறாங்க. சரி,
ஏன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் பெரிய ஸ்கேல்ல உற்பத்தி பண்ண முடியாதனால நம்ம கோத்ரேஜ் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பேஸ்டு கம்பெனி, இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதனால வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து பார்த்தோன்னா நல்ல அக்ரிகல்ச்சருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு நோக்கத்துல நம்ம மூலியமா கொடுத்து விவசாயிங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சார். சரிங்களா? இதை நம்ம மாசம் ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம தேவைப்படுற எல்லா ஃபார்மர்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம் சார். ஒரு கண்ணு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 193 ரூபாய் சார். ஒரு ஹெக்டருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஏக்கருக்கு 56 கண்ணு, ஒரு ஹெக்டர்னா 2.5 ஏக்கர் சார். அதுல வந்து பார்த்தோன்னா 143 கண்ணு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் இயர் வந்து பார்த்தோன்னா பராமரிக்கிறாங்க இல்லையா, கண்ணை பராமரிக்கிறதுக்கு ஒரு 5250 ரூபாய் மானியம் கண்ணை பராமரிக்கிறதுக்கு.
முதல் வருஷம்
அதை தாண்டி அந்த கண்ணை நீங்க இந்த ஒரு ஹெக்டர்ல போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுல ஊடு பயிர்லாம் பண்ணுவீங்க இல்லையா, மஞ்சள் போடலாம், காய்கறி பயிர் போடலாம், உங்களுக்கு என்ன, ஆமா, சில நெல்லை தவிர, ஏன்னா நெல்லு, ஆமா ஆமா, நிழல் இல்லை, தண்ணி நிறைய தேங்காம.
என்ன வேணா பண்ணிக்கலாம். நிழல் படாம ஒளி வேணுன்ற பயிர்களை பண்ணிக்கலாம். தண்ணி தேங்காம இருக்கும்.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஊடு பயிர் பண்றாங்க இல்லையா, அதுக்கு தனியாக 5250 ரூபாய். ஒரு ஹெக்டருக்கு 10,500 ரூபாய் சப்சிடியே கொடுக்குறாங்க
இல்லை புரியல, எவ்வளோ கொடுக்குறாங்க ஐயா? ஒரு ஏக்கருக்கா இல்லை ஒரு ஹெக்டேர்?
ஒரு ஹெக்டருக்கு.
ஒரு ஹெக்டருக்கு ஒரு வருஷத்துக்கா?
அதாவது மெயின்டெனன்ஸுக்கு ஒரு 5250 ரூபாய், ஊடு பயிர் பண்றதுக்கு ஒரு 5250 ரூபாய், 10,500 ரூபாய் விவசாயியோட அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா கவர்மெண்டே கொடுக்குது.
ஓகே, 10,000 கொடுத்துட்றாங்க இந்த பயிர் பண்ணுறதுக்காக ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபா.
ஆமா, இது ஒரு வருஷத்துக்கு முதல் வருஷத்துக்கு கொடுக்குறாங்க, ரெண்டாவது வருஷத்துக்கு கொடுக்குறாங்க, மூணாவது வருஷத்துக்கும் கொடுக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் முதல் வருஷத்துக்கு மட்டும். இப்போ 3 வருஷம் 10,000 10,000 10,500 10,000 3 வருஷத்துக்கு.
10,500. சரிங்களா? எந்த கிராப்லாம் இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, புதுசாக இருக்கு.
கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா, ஏன் இந்த திட்டத்துல இவ்வளவு செயல்பாடு இருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய விஷயத்த கம்மி பண்ணலாம். இப்போ நெல்லோட ஏற்றுமதி இறக்குமதிலாம் வந்து பார்த்தோன்னா எப்படின்னா மேனிபுலேட் நல்லா பண்ண முடியும். ஆனால் இதோட விஷயத்த வந்து பார்த்தோன்னா உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. சரிங்களா? இதனோட தேவை வந்து பார்த்தோன்னா நீங்கள் பிஸ்கெட் சாப்பிடுவீங்க இல்லையா, மேரிகோல்டு பிஸ்கெட் பேக்கெட் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடுவீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாம் ஆயில் தான் போட்டிருப்பாங்க.
ஆமாங்க. நான் கவனிக்கல.
சரிங்களா? பாருங்க. சரிங்களா?
சரி, நான் அது பார்க்குறேன்.
ஏன் சொல்ல வரேன்னா இதனோட பயன்பாடு அவ்வளோ இருக்குது.
அது பிஸ்கெட்டுக்கு மட்டும் தானே, வேற எதுக்குமே பயன்படுது?
பிஸ்கெட் இல்லைங்க, நீங்கள் மேக்ஸிமம் சாப்பிட்ற உணவுப் பொருளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே சம் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக ஆட் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் சாப்பிடும்போது சும்மா ஸ்வீட்னஸ் அந்த வளவளப்பு தன்மை நார்மலாக போகணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து பார்த்தா இந்த மாதிரி சாப்பிடுவோம், இந்த மாதிரி கொடுக்க போகிறாங்க. சரிங்களா?
இதனால உடம்புக்கு பாதிப்பு அது இல்லை.
100% கிடையாதுங்க. அதாவது எப்படின்னா இதில் பாதிப்புன்னு எடுத்துக்கிறோம் என்னன்னா கடலை எண்ணெய் கம்பேர் பண்ணும்போது இந்த எண்ணெய் நல்லா தாங்க. அதுதான் உண்மை. மக்களுக்கு இந்த ஒரு ஒரு மித்துன்னு சொல்லுவாங்களே, ஒரு கட்டுக்கதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மித்து வந்து பார்த்தா அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தோன்னா பாமாயில பார்த்தோன்னே ஏதோ பேய பார்க்குற மாதிரி நம்ம ஆளுங்க பயந்துட்டு இருக்காங்க.
ஆமா, என்ன பாம் ஆயில்னும் போது பாம் ஆயிலா அப்படின்னு தான் பாக்குறாங்க.
ஆமா, ஒரு
எதை வச்சு சொல்றீங்க நீங்க கடலை எண்ணெயோட இதுதான் பெஸ்ட்?
ஓகே, சயின்டிஃபிக்காக ஏதாவது கடலை பாமாயில் கெட்டதுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா சார்?
சயின்டிஃபிக் எதனா ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? அது மக்களோட நீங்க சொல்றது Right தான்.
Okay, right sir. நம்ம டாக்டர் அருண் டாக்டர் இருக்காரு, தமிழ்நாடு கவர்மெண்டோட அட்வைசர்.
ஓகே,
அவரோட சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா டாக்டரே சொல்லியிருப்பாரு, பாமாயில் எந்த விதத்திலும் தப்பு கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாமாயிலால கெட்டது கிடையாதுங்க. சரிங்களா? ஸோ ஸ்டாச்சுரேட் ஃபேட் வந்து இருக்குதான். சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா இது தப்பான பொருள்னு சொன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு சொசைட்டியில் கொடுக்குறது பாமாயில் தானே.
கண்டிப்பா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
அப்போ வந்து இது தப்பான பொருள் கிடையாது இல்லையா?
கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க.
ஸோ சரிங்களா?
கரெக்ட் தான்.
ஒரு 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 மரத்துலேருந்து வர பொருள், விவசாயத்தை சார்ந்து வர பொருள், அது எப்படி தப்பான ப்ராடக்டாக இருக்கும்?
ம் ம்
அப்போ இது தப்பான ப்ராடக்ட் அப்படின்னா கடலை வந்து பார்த்தோன்னா பூமியில தானே வருது, அது மட்டும் நல்லது இது மட்டும் கெட்டது எப்படி உங்களால சொல்ல முடியுது? சரிங்களா?
கரெக்ட் தான், கரெக்ட்.
இது வந்து பார்த்தோன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் சார். மக்கள் வந்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு அவேர்னஸோட தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எந்த ஹோட்டல் போனாலும் சமைக்கிற எண்ணெய், அப்பளம் பொரிக்கிற எண்ணெய்லேருந்து பார்த்தோன்னா நம்ம பாமாயில் யூஸ் பண்ணுவாங்க சார். சரிங்களா? இன்னைக்கோட ரேட்டு வந்து பார்த்தோன்னா நல்லா போயிட்டு இருக்கு.
ம் ம் சரிங்க சார். இப்போ இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது. இப்போ ஒரு விவசாயி இந்த பாமாயில் சாகுபடி பண்ண விருப்பப்படுறாரு.
ம்
இப்போ நான் நீங்கள் இவ்வளோ தகவல் சொன்னீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே
ஒரு விவசாயியா இதை நான் சாகுபடி பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னும் போது எவ்வளோ ஏக்கர்லேருந்து இதை பண்ணலாம்?
ஓகே. ம்
சில பேருக்கு 50 சென்ட்டுக்கு 50 சென்ட்டுக்கு உண்டா எல்லாமே?
சார் நம்ம வந்து சார் அதாவது நம்ம கிளஸ்டராக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு 50 சென்ட் எனக்கு ஒரு ஏக்கர் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஆனால் கண்டிப்பாக கொடுப்பேன்.
ம்
கிளஸ்டர் அப்படின்னு என்னென்னா சார், ஒரு கொஞ்சம் ஒரு இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஒரு ஃபீல்டு இருக்குது, தோட்டம் இருக்குது அப்படின்னா என்னால் ஒரு பழமே சப்ளை பண்ண கூட அதுக்குன்னு போய் எடுத்துகிட்டு வர முடியாது.
ம் ம்
அந்த காரணத்தினால கிளஸ்டராக பக்கத்துல இருந்துச்சு அப்படின்னா 50 சென்ட்லாம் கொடுக்கலாம் சார். இல்லை தொலைவாக இருக்காங்க அப்படின்னா ஒரு 2.5 ஏக்கர் ஒரு ஹெக்டேரில் பண்ணாங்க அப்படின்னா அவருக்கு சப்சிடி கொடுக்கறது வந்து மற்ற எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அவருக்கு ஃப்ரூட்ஸ் இருந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், அவருக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்கும் சார்.
ம் சரி, அப்போ ஒரு அதான் கொஞ்சம் தள்ளி இருந்ததுன்னா ஒரு 2.5 ஏக்கர் இருந்தால் கம்பல்சரி கொடுக்கலாம்.
ம் ம் கம்பல்சரி கொடுக்கலாம் சார். ம் ம் ம்
சரிங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை? 143 கண்ணா?
ஒரு ஹெக்டருக்கு 143 கன்று சார். ஒரு ஏக்கருக்கு 56 கன்று கொடுத்துட்ருக்கோம்.
ம் சரிங்க. இப்போ ஒரு விவசாயி வாங்கி நட்டுட்டாரு.
ம்
சரிங்களா? இப்போ அது எப்போ இருந்தால் ஒரு மகசூல் எடுக்கலாம் அதில்?
சார் அதாவது இதில் வந்து பார்த்தோன்னா நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் சார், நம்ம 3.5 வருஷத்துலேயே மகசூல் வந்துடும் சார். சரிங்களா? ஸோ 3.5 வருஷத்துலேருந்து 25 வருஷம் வரைக்கும் கம்பல்சரி வரும் சார். சரிங்களா? ஸோ 3.5 வருஷத்தில் ஸ்டார்ட் ஆகும்போது நமக்கு கொஞ்சமான ஈல்டு தான் வரும்.
ம் ம்
ஏன்னா சின்ன மரம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசான உடனே கொஞ்சமான ஈல்டு. இது வந்து மரம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 6வது வருஷம் மரம் சார்.
ம்
இதில் வந்து பார்த்தோன்னா இந்த கொலை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பழம் தெரியுது இல்லையா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 30 கிலோ குறையாம இருக்குங்க.
ம் ம் ம்
சரிங்களா? ஸோ இந்த மரத்தில் வந்து பார்த்தோன்னா 1 2 3 அந்த பக்கம் 4 5 பஞ்ச் இருக்கு இல்லைங்களா?
ஒரு ஆமாம், 5 இருக்கு.
பஞ்ச் இருக்கு, 5 பஞ்ச் இருக்கு, 5 கொலை இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம ஃபினான்ஷியல் வந்து பார்த்தோன்னா ஏப்ரல் டு மார்ச் சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்
ஸோ ஏப்ரல் மந்த் இருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கொலை வெட்டிடுறாங்க.
ம் ம்
சரிங்களா? 10 கொலை வெட்டினதுக்கு அப்புறம் இப்போவும் வந்து பார்த்தோன்னா ஒரு 5 கொலை இருக்கு. 10லேருந்து 15 கொலை வச்சுங்களா? ஒரு கொலை ஆவரேஜாக ஒரு 10 கிலோ கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தோன்னா 180 கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
180 கிலோ ஒரு ஹெக்டருக்கு வந்து பார்த்தோன்னா கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 25 டன் வருங்க.
எத்தனை வருஷம் மரத்தில் இது?
இது வந்து பார்த்தோன்னா 6வது வருஷம் மரத்துலங்க.
6வது வருஷம் மரத்தில்.
சரிங்களா? 25 டன்னு. 25 டன்னு இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாங்க. நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்க எவ்வளோ ப்ராஃபிட் வருதுன்னு சொல்லி. ஒரு ஏக்கருக்கு ஒரு ஃபார்மர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ரேட்ல இருக்கு அப்படின்னா 1,25,000 ரூபாய் மினிமம் ப்ரைஸாக எல்லா செலவும் போயிட்டு, எல்லா வெட்ட செலவு, கூலி செலவு எல்லாமே போயிட்டு 1,25,000ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸாக உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கும்.
ம் ம்
இல்லை எந்த கிராப்பாவது கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோம் சார். இங்கே வந்து சவுக்கு நிறைய ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. சரிங்களா?
ம் ம்.
இப்போ சவுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் இயர் வச்சுட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம், நாலாவது வருஷம் இல்லை மூணாவது வருஷம் பாதிக்கு மேலே ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க சார்.
ஆமாம்.
ஆனால் நம்மளது அதே மாதிரி வச்சுட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயரில் வந்து பார்த்தா ஊடு பயிர் பண்ணிக்கலாம், செகண்ட் இயரில் ஊடு பயிர் பண்ணிக்கலாம், மூணாவது வருஷம் ஊடு பயிர் பண்ணிக்கலாம். சரிங்களா? வேறு கிராப் பண்ணிக்கலாம் நம்ம சவுக்கு இல்லாமல். இப்போ நாலாவது வருஷம் பார்த்தோன்னா அதை வெட்டும் போது இது ஈல்டு ஸ்டார்ட் ஆகிடும். அது கம்மி, அது ஒரே டைமில் ரெவன்யூ அதிகமாக கொடுக்குற மாதிரி கொடுக்கணும்.
ம்
கொடுத்துட்டு கம்ப்ளீட்டாக தோட்டத்தை காலி பண்ணிவிடுவோம். ஆனால் இது அப்படி கிடையாது. இது நாலாவது வருஷத்துல வந்து பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும்.
ம் ம்
அதை விட நம்ம டபுள் டைமாக இதில் ப்ராஃபிட் நல்லா எடுக்கலாம். இதுதான் மக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமே சார். மக்கள் வந்து பார்த்தோன்னா சடனாக ஷார்ட்டாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது ஷார்ட் டைம் ப்ராஃபிட்.
ம் ம் ம்.
நம்ம வந்து நம்மளோட கான்செப்ட் ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா லாங்காக போகணும், நல்ல ரெவன்யூ இருக்கணும், ஃபேமிலி செக்யூர்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி லாங் கிராப் நம்ம போகலாம் சார். 30 ஏக்கர், 50 ஏக்கர், 10 ஏக்கருக்கு மேலே, 5 ஏக்கருக்கு மேலே யாரும் வச்சிருக்காங்க, எங்களால் பராமரிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராப்புக்கு வரலாம்
சரி சரி. இது வருஷத்துக்கு எத்தனை தடவை இதில் அறுவடை வராங்க? இது
சார். மாதத்துக்கு 2 டைம் வெட்டுவோம். 15 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு அறுவடை வரும்.
வருஷம் ஃபுல்லாக
15 நாளைக்கு நாங்கள் எடுத்ததுக்கப்புறம் வருஷம் ஃபுல்லாக அறுவடை நடந்துருக்கு சார்.
வருஷம் ஃபுல்லாக அறுவடையா?
இப்போ பாருங்க, வெட்டி கிட்டத்தட்ட இப்போ ஃப்ரூட்ஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, வெட்டிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வெட்டி 4 நாள் ஆகுது சார். இந்த கொலை பழுத்துச்சு
சரி, இப்போ இந்த கொலை நம்ம எடுத்துட்டாங்க. மறுபடியும் கொலை வரதுக்கு எத்தனை மாதம் ஆகுதுல?
சார். தான் பின்னாடி கொலை இருக்குது, அடுத்தடுத்து வந்துட்டே தான் இருக்கும். வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். ஒரு சார் அடுத்து கூட வந்துட்டு மெச்சூர்ட் ஆகிடும், அப்படியே மெச்சூர்டு வந்துட்டு இருக்கும்.
ம், ரொட்டேஷன். இந்த கொலை எடுத்தோம், அந்த கொலை வர ஆரம்பிச்சோம். அது ஆட்டோமேட்டிக்காக அதுதான் இயற்கை அதில்.
ஆமாம் ஆமாம், இயற்கை தான் சார் அது.
அப்போ வருஷம் ஃபுல்லாக அதில் அது பண்ணிட்டே இருக்கலாம்.
அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம் சார். நீங்கள் பேங்க்கில் நீங்கள் சேலரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மந்த் 31ஆம் தேதி 30ஆம் தேதி தான் சேலரி வரும். ஆனால் இந்த விவசாயம் பண்ணவங்களுக்கு 5வது வருஷத்துக்கு மேலே எவ்ரி 15 நாளுக்கு ஒரு டைம் சேலரி வந்துட்டு இருக்கும் இந்த மரத்து மூலியமா.
ம்.
இதுதான் உண்மை.
ஆ.
நீங்கள் இந்த விவசாயியை நீங்கள் போய் பார்த்துட்டு சும்மா பேங்க்கோட ஸ்டேட்மெண்ட் வாங்கி பார்த்துருங்க பாருங்க, ஓ my God, இந்த அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுங்க, இவ்வளோ வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs>
அந்த அளவுக்கு லாபகரமான ஒரு தொழில் தான் பாமாயில் சாகுபடி.
சரி, இப்போ இது ஒரு ஏக்கரில் ஒரு 5 வருஷம் கழிச்சு, இப்போ ஒரு ஏக்கர் தான் வச்சிருக்காங்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு மரம் தான் எவ்வளோ வருமானம் எடுக்கலாம்?
சார் அஷ்யூர்டாக ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் எடுக்கலாம் சார்.
எடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல்.
அஷ்யூர்டாக எடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல். இதை தாண்டி மற்ற பயிரில் பண்ணும்போது லேபர் அதிகமாக தேவைப்படும் சார். இதுக்கு ரெண்டே ரெண்டு லேபர் இருந்தால் போதுமானது.
ம்
ஒன்று என்ன, நமக்கு இந்த மரம் வைக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் நமக்கு தேவை சார். ஒன்று சூரிய ஒளி, தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்ல, தேவைக்கு அதிகமாக இருக்குது சார்.
ம்
ரெண்டாவது தண்ணி. தண்ணி வந்து பார்த்தோன்னா தண்ணி நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா கொடுக்கலாம் சார். நெல் பயிர் பண்ணுறாங்க இல்லையா, நெல்லில் 3ல் 1 பங்கு தண்ணி இருந்தாலே நம்ம இந்த பாமாயில் நல்லா சூப்பராக வளர்க்கலாம்.
ம் ம்
சரிங்களா? நெல்லை விட ரெட்டிப்பு 4 மடங்கு லாபம் சூப்பராக எடுக்கலாம் இந்த பயிரில்.
ம்.
ம்
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா விவசாயிகளுக்கு இன்னும் உண்மையிலேயே இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமான பயிர் தான் இது.
ஆமாம், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ம் ம்
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட வந்து பகிர்ந்துட்டீங்க.
ஓகே.
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கிராப்புக்கு வந்து வருஷம் அதான் வருஷத்துக்கு 10,000, மாதம் அதான் 3 வருஷத்துக்கு 30,000 வந்து அரசு மானியம் கொடுக்கறதா நான் எந்த பயிரும் நான் கேள்விப்பட்டதில்லை.
ம் சார் இன்னும் அது
கண்ணை இலவசமாக தராங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷம் 5வது வருஷத்துலேருந்து வருஷம் ஃபுல்லாக அறுவடை தர பயிர் தான். ஒரு ஏக்கரில் 1 லட்சம் வந்து 100% எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கோத்ரேஜ் கம்பெனியில் அவங்களே வந்து.
கண்டிப்பாக. ம்
நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
ம் சார் ஆக்சுவலாக நீங்கள் கேட்டிங்களா, சப்சிடி வந்து பார்த்தா இதுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்கன்னு கேட்டால் அது கிடையாது, இன்னும் நிறையா கொடுக்குறாங்க.
நீங்கள் எதுவும் சொல்ல முடியுங்க?
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்டிங்களே, 50 சென்ட் வச்சிருக்காங்க, 1 ஏக்கர் தான் நட்டுருக்காங்க, இல்லை 2 ஏக்கர் நட்டுருக்காங்க, இல்லை 1 ஏக்கர் தான் நட்டுருக்காங்க, 2.5 ஏக்கர் தான் நட்டுருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலிமா 100% சொட்டு நீர் பாசனம் எங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. எந்த பயிருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
இந்த பயிர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்.
இந்த பயிர் பண்ணுறவங்களுக்கு 100% இலவசமாக சொட்டு நீர் பாசனம் 5 ஏக்கருக்குள்ளே பண்ணுறவங்களுக்கு, 5 ஏக்கருக்கு மேலே பண்ணுறவங்களுக்கு 75% கம்பல்சரி கொடுக்குறாங்க. ஸோ சரிங்களா, இது அந்த அளவுக்கு ஏன்
இப்போ ஒரு ஏக்கர் இருந்தால் அவங்களுக்கு இலவசமான சொட்டு நீர் தான்.
கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க.
சரி, பார்த்தீங்களா எவ்வளோ இந்த பயிரால எவ்வளோ நன்மை இருக்குன்னு பாருங்க. ஏன்னா எல்லாருமே வந்து நிலத்தை வந்து சும்மா வச்சுட்டு இருக்கீங்க, இல்லை லாபம் இல்லாமல் வச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி விவசாயிங்க இந்த மாதிரி பயிரை பண்ணலாம். ஒரு 25 வருஷத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் நடுவில் ஊடு பயிர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு ஊடு பயிர் பண்ணலாம். மரம் வளர்ந்த பிறகு நிழல் வர ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் ஊடு பயிர் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வருஷத்துல வந்து ஒரு 1 லட்ச ரூபா ஒரு ஏக்கர்ல வந்து 100% எடுக்கலாம் அப்படின்றாங்க. உண்மையிலேயே வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பேர். அதனால விவசாயிகளான நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது இவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இவர் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டிஸ்பிளேல இருக்குது. இவ்வளோ நேரம் அந்த வீடியோ வந்து பார்த்த விவசாயிகளுக்கு ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயம் எங்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
Thank you sir, thank you, thank you, thank you.